ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
வங்கதேசத்தில் ஹிந்துக்களுக்கு எதிராக நடக்கும் மனித தன்மை அற்ற வன்முறைகளை கண்டித்து இம்மாதம் 12ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதன் மாநில தலைவர் Kadeswara Subramaniam தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கதேசத்தில் நடப்பது இடஒதுக்கீடு காரணமாக ஏற்பட்ட கலவரம் என முதலில் செய்திகள் தெரிவித்தாலும் அதன் பிறகு நடக்கும் சம்பவங்களை பார்க்கும்போது அதன் பின்புலம் வேறு மாதிரி இருக்கிறது. இந்துக்கள் மீது தாக்குதல் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. இந்திய குடியுரிமை சட்ட திருத்தத்தை எதிர்த்தவர்கள் வங்கதேசத்தில் இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுவதற்கு என்ன பதில் கூறப்போகிறார்கள்? மீண்டும் மீண்டும் இந்துக்களுக்கு அச்சுறுத்தல் சூழல் ஏற்படுவதை தடுக்க இதில் ஐக்கிய நாடுகள் சபை தலையிட வேண்டும். உடனடியாக இனவாத மதவெறி கலவரத்தை ஒடுக்க சர்வதேச படைகளை அனுப்ப வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கவும் நிரந்தரமான பாதுகாப்பு அளிக்கவும் வேண்டும். இந்த சமயத்தில் இந்தியாவிலும் அதுபோல் ஒரு கலவரம் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பிரிவினைவாத தேச விரோத கருத்துக்களை பலர் பரப்பி வருகின்றனர். இத்தகைய தீய எண்ணம் கொண்டவர்களை அடையாளம் கண்டு உடனடியாக தேச பாதுகாப்பு சட்டங்களின் அடிப்படையில் கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இவ்விவகாரத்தில் உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு வங்கதேச இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் மனிதத்தன்மையற்ற வெறி செயல்களை கண்டித்தும் வங்கதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு நிதி கோரியும் இந்து முன்னணி வருகிற திங்கட்கிழமை மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.